ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் உச்சமாக போகிறார். மகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச பலன் கொடுக்க போகிறார். அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம்.
நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா துலா ராசி. பொதுவாகவே இந்த துலா ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு திராசு போல், அவங்க சின்ன திராசு, எப்போவுமே நேர்மையாக இருக்கக்கூடியவங்க. எந்த விஷயத்துலையும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அது நேர்மையை கடைப்பிடிக்கக்கூடியவங்க. அதே போல் பிரச்சனைனா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. பிரச்சனை அந்த இடத்துக்கு போக விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஒரு கடை கண்ணி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த சாமி கடையே வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எதுலேயுமே ஒரு நம்ம நேர்மையை கடைப்பிடிக்கக்கூடியவங்க, அதீதமான புண்ணையை கலந்த பேச்சு கொண்டவங்க சுக்கிரன். ஏன்னா சுக்கிராதிக்கம் பெற்றவங்க துளாராசி அன்பர்கள். சரிங்களா? அந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியானது உச்சமான பலனை தரப்போகுது. ஏன் சாமி நம்ம செவ்வாய் பயிற்சியை பார்க்குறோம் அப்படின்னா, செவ்வாய் தான் ஒரு மனிதனுக்கு எல்லாத்தையும் தர்றது. வெற்றி, வெற்றி என்பதை குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடலை ரத்தத்தை குறிக்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போ இந்த ரத்தம் நல்லா அதிகம் இருக்கணும், நிறையா இருக்கணும், செவ்வாய் பலமாக இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சிருக்கும், டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களாம் செவ்வாய் பலவீனமாக இருக்கும். அப்போ உடலில் வீரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் தான் நம்ம எதுலேயுமே செயல்பட முடியும். அதனால தான் நம்ம செவ்வாய் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதான் நம்ம செவ்வாய் பயிற்சி நம்ம வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா வருகிற 5/2/2024லேருந்து 15/3/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 நாள். அதுக்கப்புறம் கும்பத்துக்கு போயிடுவார், அதில் 2 பாதம் போவார். இருந்தாலும் மகரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் உச்சமான பலனை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா துளாராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனாதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வர்றார். என்ன பண்ணுறாரு? தனாதிபதியாகவும் ஏழாதிபதியாகவும் 2க்கும் 7க்கும் உடையவராகி என்ன பண்ணுறார்? 4ஆம் பாவத்தில் உச்சம் பெறுகிறார். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி லாப அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிறார். அதே போல் 9ஆம் அதிபதி ப்ளஸ் 12ஆம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை இருக்கிறார். ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே உங்களுக்கு சுக்கிர பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். அப்போ இந்த மாதம் தொடங்கையிலேயே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி தொடங்கையிலேயே உங்களுக்கு சிறு சிறு மாற்றங்கள் கிடைக்கும், இடமாற்றங்கள் உண்டு. பழைய வீடுனா அதை இடிச்சிட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, கண்டிப்பாக நடக்குங்க. பழைய வீடு, பூர்வீக வீடு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, பழைய இடமா இருந்திருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவீங்க? சுத்தம் செய்வீங்க. இப்போ வேலி கருவை முள் இதாக மண்டி கிடக்கும், ஒரு இடத்த விற்காமல் கிடந்திருக்கும், இப்போ ஏதாவது சுத்தம் பண்ணுவீங்க. இடம் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்வீங்க. இடமாற்றம், ஒருத்தவங்க வந்து பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகமாக்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதாவது விரும்பிய இடத்துக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போவீங்க. அதே தொழில் பண்ணுறீங்கன்னா இன்னொரு பிரான்ச் இன்னொரு இடத்துல ஆரம்பிங்க. ஒரு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இடம் வாங்குற மாதிரி சூழ்நிலை அமைக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன டூர் போவீங்க, கால்நடை வாங்குவீங்க, அப்புறம் செல்ல பிராணிகள் வாங்குவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆரம்பத்தில் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார், தனுசு ராசியில் இருக்கார் உங்களுடைய ராசியிலிருந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனாதிபதி ஏழாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகிறார், நான்காம் பாவத்தில் உச்சமாகிறார். அப்போ மனைவி மூலமாக ஏன்னா உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும், மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கும், மனைவி பேரில் ஒரு இடம் வாங்குவீங்க, மனைவி பேரில் வீடு கட்டுவீங்க, மனைவி பேரில் ஒரு ஃப்ளாட் வாங்குவீங்க. மனைவி மூலமாக உங்களுக்கு என்ன சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்குங்க. குடும்பத்தில் யார் பிரிவினையாக இருந்தீங்களோ, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்க ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை அமைக்கும். அதே போல் யாரெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கணும் நினைக்கிறோம் அவங்களாம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஏன்னா துளாராசி அன்பர்களுக்கு ஏழில் குரு இருக்கிறார். கண்டிப்பாக குரு பார்க்க பார்வை கோடி நன்மை. சரிங்களா? அப்போ குரு பார்வை இருக்கும்பொழுது உங்களுக்கு எத்தகைய பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அந்த வகையில் உங்களுக்கு என்ன ஆகும், இப்போ எவ்வளோ பிரச்சனை தான் சமாளிக்க தன்மை கொடுக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது சாமி, ரொம்ப பேர் பயமுறுத்துறாங்க, அது வந்து அஷ்டம சனியில் பாதிங்கிறாங்க, அதோட கூட இருக்கும், பயப்பட வேண்டாம். நம்ம அந்த செவ்வாய் பாடு முக்கியத்துவம் கொடுக்குறோங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு சீருடை போட்டு வேலை பார்க்கணும், அதாவது காக்கி ட்ரெஸ் போட்டு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் பலமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா போலீஸாக இருக்கவங்க, மிலிட்ரி இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கவங்க, பல் டாக்டராக இருக்கவங்க, விளையாட்டுத்துறையில் வீராங்கனையாக பேர் வாங்குறவங்க, சாகசங்கள் செய்கிறவங்க, சிறந்த மாடுபிடி வீரர்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுலாம் அதிகமாக மாடுபிடி வீரர் கட்டுறாங்கன்னா அவங்களாம் செவ்வாய் வந்து அதிக பலத்தோடு இருப்பாங்க. அதில் வந்து காயம் படுறவங்களாம் அந்த கிரகத்தோட வேறு சேர்க்கை இருக்கும், ஆனால் செவ்வாய் பலமாக இருக்கும். சரிங்களா? அது வேறு கிரக சேர்க்கைங்கிறது வேறு. ஆனால் செவ்வாய் பலமாக இருந்தால் தான் நம்ம அந்த மாடுபிடியே போய் மாடையை பிடிக்க முடியும், எல்லாரும் பிடிச்ச முடியாது. சரிங்களா? அதே போல் இந்த விளையாட்டுத்துறையில் வந்து ஜொலிக்கிறாங்க பார்த்தீங்களா, வீரர் வீராங்கனை ஃபஸ்ட்டு முதலிடம் வர்றவங்களாம் அந்த செவ்வாய் பலமாக இருக்கவங்க தான் வருவாங்க. அது தனித்திறமைகள் வந்து வெளிக்கொண்டாடுறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஏன்னா உடல் கட்டுமான உடலை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த கிரகம் தான் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் நல்லா இருந்தாருன்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அதே கொஞ்சம் அசுப கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னு பார்த்தீங்களாவே அந்த ரவுடிசம் இந்த மாதிரி திருடுறது இந்த மாதிரி போயிடுவாங்க. அப்போ ரெண்டுக்கும் செவ்வாய் தான். ஆனால் நல்லவரா கெட்டவரா அதுதான் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அத்தகைய செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாளில் வந்து உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக வீடு கட்டும் யோகத்தை கொடுப்பார். சரிங்களா? வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார். மாடிக்கு மேலே மாடி வீடு கட்டும் யோகம். சில பேர் என்ன பண்ணுவீங்க, கட்டி வாடகைக்கு விடுவீங்க, அது மூலம் லாபம் உங்களுக்கு கொடுப்பார். சரிங்களா? அதில் போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழில் குரு இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது உயர நோக்கம்னு சொல்லுவோம் ஏழில் இருந்தாருன்னா. அப்போ குரு பார்வை இருக்கிறனால திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி துளாராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுங்க. அதுமாதிரி செவ்வாய் தோசை இருக்குது சாமி நடக்கவே இல்லைன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இப்போ செவ்வாய் உச்சமாகறார், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நம்ம தோஷமெல்லாம் அடிவிட்டு போயிடும். கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ஒரு குடும்ப வாழ்க்கையை தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். அதாவது கேந்திர ஸ்தானத்துலேயோ இல்லை திரிகோண ஸ்தானத்துலையோ செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், அது தோஷம்தான். எந்த கிரகம் பொதுவாகவே எந்த கிரகம் பலம் இழந்தாலும் சரி, நீசமானாலும் சரி, வக்ரமானாலும் சரி, அஸ்தமனாலும் சரி, மறைந்தாலும் இருந்தாலும் அது தோஷம்தான். செவ்வாய்க்கு தனி தோஷம் கிடையாது. என்னை பொறுத்தவரை அதாவது செவ்வாய் தோஷம் கிடையாது. அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். அதாவது ரூல்ஸ் ஜாதகத்தில் ரூல்ஸ்லாம் இருக்குது. 8 இருந்தால் தோஷம், 4 இருந்தால் தோஷம், 12 இருந்தால் தோஷம், 7 இருந்தால் தோஷம் அப்படிலாம் இருக்குது. என்னை பொறுத்த அனுபவ ரீதியாக நான் சொல்வது என்னவென்றால், கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் ஒன்று கிடையவே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் நல்லது. அதனால் இங்கே 2 இருந்தாலும் தோஷம் இல்லை, 4 தோஷம் இல்லை, இல்லை மறைவு ஸ்தானங்களையும் நீச அஸ்தங்கம் பட்டதாக மட்டும்தான் தோஷம். அது எல்லா கிரகத்துக்கும் பொருந்தும், தனியாக தோஷம் கிடையாது. யாரும் பயப்பட வேண்டாம். செவ்வாய் தோஷங்கிறது தனி பரிகாரம் கிடையாது. சரிங்களா? எல்லா கிரகத்துக்கும் உள்ள தோஷம் தான் அதுக்கும். சரிங்களா? அதனால் இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறார், நமக்கு எல்லா விஷயத்தையும் வாழ்க்கை வர்றார். அதனால தான் நம்ம செவ்வாய் முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த துளராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுவார், இடம் சம்பந்தப்பட்ட யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். மனைவி வழி மூலமாக ஆதாயம் கொடுப்பார். மனைவி பேரில் வீடு கட்டுறதோ லோன் வாங்குறதோ எந்த விஷயம் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மகராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் இருக்குது. உத்திராடத்தில் போகும்போது உங்களுக்கு என்ன பண்ணுவார், அரசு சார்ந்த அனுகூலத்தை கொடுப்பார். அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தால் தான் முடக்கங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக அமையும். அதே போல் திருவோணத்தில் போகும்போது உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் அவிட்டத்தில் போகும்போது இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உயில் பிரச்சனை, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் தாய் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. தாயில் உறவுகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சகோதர வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் 5ல் சனி இருக்கும்பொழுது கண்டிப்பாக 4வது 5ல் இருக்கார். பூர்வீகத்தில் போய் இடம் வாங்குவீங்க. பூர்வீகத்தில் இடம் வாங்குற சூழ்நிலை இருக்கும். பூர்வீகத்தில் இருந்து அங்கம் பங்காளி பிரச்சனை தீரும். உறவினர் சேர்க்கை ஏற்படும். அதே போல் 6ல் ராகு, தொழில் ரீதியான இருந்த பிரச்சனை முடக்கங்கள் தீரும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ல் வந்து உச்சமாகிறார். அப்போ 10ல் உச்சமாகும் பொழுது இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகன சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை தொழில் இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் உள்ள பிரச்சனைகள் தீரும். அதே போல் கனரக இயந்திரங்கள் சேர்க்கை சேரும். யாரெல்லாம் ஜேசிபி ஆப்ரேட்டர் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும். அதே போல் லாரி, டிராக்டரு, விவசாய பணிகள் இதெல்லாம் சிறந்து விளங்குங்க துளாசி அன்பர்களுக்கு. அதே போல் யாரெல்லாம் எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம், கல்வி யாரெல்லாம் படித்த படிப்புக்கு வேலை சொல்லவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் கண்டிப்பாக எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி ப்ளஸ் குடும்ப அதிபதி உச்சமாகிறார். அப்போ போட்டித் தேர்வுகளே உங்களுக்கு சக்ஸஸ் அமையுங்க. யாரெல்லாம் போட்டித் தேர்வுகள் நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ கண்டிப்பாக எழுதுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் அமையும். துளாசி அன்பர்களே, இந்த 40 நாள் இதை பயன்படுத்திக்கங்க. அரசு சார்ந்தும் சரி, மத்திய கவர்மெண்ட் சார்ந்தும் சரி, அதே போல் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ எது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும், அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 3ல் இருக்கும்பொழுது உங்களுடைய ஆசைகள் அனைத்து நிறைவேறுங்க. காம எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும் ஆரம்ப காலகட்டத்தில், சரிங்களா? அதே போல் இந்த நிறையா பேர் வந்து நமக்கு குடும்ப ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க. நான் நிறையா பேர் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க ஜாதகத்தை அனுப்பி, அதை எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அதே போல் இந்த துளராசி அன்பர்களுக்கு நீங்கள் எல்லோரும் சொல்கிறது சாமி இதை முதல்ல தெரிஞ்சால் நான் பண்ணியிருப்பேன்னு சொல்கிறீங்க. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எது செய்ய போனாலும் சரி, சரிங்களா? எந்த விஷயத்தை நீங்கள் புதிதாக செய்ய போனாலும் சரி, தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறதாலும் சரி, இல்லை எந்த விஷயம் பண்ண போனாலும் சரி, ஒரு ஜோதிட ஆலோசனை பெற்று செய்யுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் முதல்ல பார்த்துருந்தா சரி பண்ணிருப்பேன் சாமி சொல்கிறீங்க. நிறையா ஜாதகங்கள் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் சொல்ல வரேன், அதாவது உங்கள் கிரகங்களை பார்த்து முடிவெடுத்துக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் கொண்டு போகும். ஆனால் இந்த 40 நாள் காலகட்டம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் விடுபடக்கூடிய காலகட்டமாக அமையும், சரிங்களா? அதே போல் இந்த துளராசி அன்புகளுக்கு நீங்கள் நினைத்தது போல் உங்கள் சுகஸ்தானம் வலுவாகுது, உடல்நிலை உங்களுக்கு வலுவாகும், மனதில் ஒரு புது தெம்பு பிறக்கும். நீங்கள் நினைக்கிறது அனைத்துமே நடத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். கடன் பிரச்சனை உங்களுக்கு பெரிய அரசியல்வாதி தொடர்பு, கடன் பிரச்சனை வந்து யார் உங்களுக்கு அரசியல்வாதியோ இல்லை உங்களுக்கு முன்பின் தெரியாதவங்களோ ஹெல்ப் பண்ணி அதன் மூலமாக கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். குரு பார்வை வைக்கிறனால கண்டிப்பாக எத்தகைய பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து உச்சமாகிறார். அப்போது குடும்பத்தில் யாரெல்லாம் குடும்ப சண்டையில் பிரிச்சிருந்தீங்களோ சேருவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தனவரவு மிகுதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் உச்சமாகும் என்று சொல்லி கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க.